வணக்கம். காட்டி கொடுத்துருங்க கையில. திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை விளக்கியும் இந்த தமிழ் சமூக மக்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்ந்திருந்த அறியாமையிலிருந்து நீக்கி அவர்களை பிடித்திருந்த நோயிலிருந்து வெளியில் கொண்டு வந்த சமூக மருத்துவர் தந்தை பெரியாரினுடைய பெயரை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வைத்திருக்கின்றார் அரசு மருத்துவமனைக்கு. அதனையும் பாராட்டி நடைபெறக்கூடிய எழுச்சி மிகுந்த இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சுரேஷ் உள்ளிட்ட திராவிட இயக்க கருத்தியலையும் திராவிட மாடல் அரசினுடைய சிறப்புகளை நாடு முழுவதும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் அன்பு சகோதரியுமான தங்கை மதிவதனி அவர்களே, மற்றும் இங்கே திரளாக பங்கு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தோழர்களே, கருஞ்சட்டை பட்டாள தோழர்களே, அதே போல இந்த அரசு என்பது பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை நாங்கள் விடமாட்டோம் என்று பெண்களுக்காக சிறப்புரிமை கொடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசின் கருத்துக்களை எல்லாம் எடுத்து இங்கே சொல்ல அதை கேட்க வந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பொதுவாக இளைஞர்கள் இன்றைக்கு வெவ்வேறு பாதைகளில் பொடி போய் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சிந்திக்கவே வைக்க கூடாது என்று ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பா ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், ஹோலின்னு ஒரு பண்டிகையை கொண்டாடினாங்க. அதை நாம் தமிழ் படுத்தணும்னா வண்ண பூச்சி விளையாட்டு. எப்படி கையில இருக்கிற அந்த கலர் பவுடர் எடுத்து அடிச்சு விளையாடுற அந்த நிகழ்ச்சி எல்லாரும் பார்த்திருப்போம். இதுல என்ன கொடுமைனா வாட்ஸ்அப்ல எல்லாமே வீடியோவா பார்த்திருப்போம். பெண்கள் மேல எங்கெல்லாம் கைய வச்சு தடவி எவ்வளவு அசிங்கம் செய்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதையெல்லாம் கொண்டாடக்கூடியவர்கள் யாருன்னா இந்த தேசத்தை காக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை காக்க வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை எடுத்து பேச வேண்டும். நம்முடைய தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஒரு தனித்த மாநிலமாக சிறப்பாக நிற்கின்றது. நமக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கொடுங்கன்னு கேட்டா நம்மளை பார்த்து அன்சிவிலைஸ்டு என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலையில் இருக்கின்றோம். அதை எதிர்த்து திராவிடர் கழக இளைஞர் அணி இந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டிய நோக்கத்தில் தான் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அணிக்கு திராவிட மகளிர் பாசறையினுடைய மாநில செயலாளர் என்கின்ற முறையில் என்னுடைய அன்பான நன்றியை அவர்களுக்கு நான் முதலில் பதிவு செய்கின்றேன்.
நீங்கள் எல்லாம் ஆவலோட தங்கை மதிவதனியுடைய பேச்சை கேட்பதற்கு இருக்கின்றீர்கள், அது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். பொதுவாக தமிழ்நாடு என்பது ஒரு சிறந்த மாநிலம். மற்ற மாநிலத்தை விட நாம் முன்னோடிகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையில் இன்றைக்கு யார் பேரை கேட்டா பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நிதி அமைச்சர் பயப்படுறாங்க. எங்க பார்லிமெண்ட்ல தந்தை பெரியாரினுடைய பெயரை சொல்வதற்கு கூட துணிச்சலற்றவர்களாக இருக்கக்கூடியவர்தான் இன்றைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். என்றைக்கோ பேசிய பேச்சை எடுத்து வச்சு காட்டு மிராண்டி மொழின்னு பெரியார் சொல்லிட்டாராம். பெரியார் தன்னுடைய வாழ்நாளில் எதிர்க்காத துறைகள் உண்டா? யாரையாவது தந்தை பெரியார் எதிர்க்காம விட்டு வச்சிருக்கிறாரா? எங்களுக்கு தெரிந்த வரையில் இந்திய துணைக்கண்டத்தில் தந்தை பெரியார் எதிர்க்காத ஒரு தலைவர் என்றால் அது பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரை தவிர வேறு யாருமே கிடையாது. ஏனென்றால் அடிப்படையில் இங்க ஜாதி ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்ற சூழ்நிலையில் தான் மனிதனை மனிதன் தொடக்கூடாது, பார்க்க கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு என்று சொல்லும் ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ சண்ட மாருதத்தால் துவளாக்கப்படாமலோ இருப்பதை கண்ட பிறகும் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார், அவர் சர்வ தயாபரர் என்று சொன்னால் நான் உங்களை என்னவென்று சொல்லுவது என்று தந்தை பெரியார் கேள்வி கேட்டார். அப்பேற்பட்ட தந்தை பெரியார் எதையெல்லாம் எதிர்த்திருக்கிறாரு. எங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எங்கப்பான்னு கேட்டா பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு பேசினாருன்ட்டு நிதியமைச்சர் பேசுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, உயிரோடு இருக்கிற தலைவர்களை பத்தி பேசுறதுக்கு இவர்களுக்கு துணிச்சல் இல்ல, செத்து போன தலைவர்களை பத்தி மட்டும்தான் பேசக்கூடியவர்கள் பாசிச பாஜகவை சேர்ந்தவர்கள். இப்ப என்ன சொல்ல வரோம்னா, அண்மையில மகளிர் தினம் தமிழ்நாடு உயர் நீதிமன்ற எங்களுடைய வழக்கறிஞர் சங்க சார்பா நடைபெற்றது. அதில் வந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு அவர் வந்து என்ன பேசினார்னா, இந்தியாவிலே தமிழ்நாட்டுல தான் அதிகமான பெண் நீதிபதிகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்று அவர் பேசிவிட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் எப்படி வந்தது? பெண்கள் தீட்டு, நீ வீட்டிலே இருந்தா உனக்கு ஒரு பூட்டுன்னு சொன்ன இந்த சமூகத்தில் உந்த பூட்டை உடைத்து வெளியில் வா, கையில் இருக்கக்கூடிய குழம்பு கரண்டியை தூக்கி எறி என்று புத்தகத்தை கொடுத்தவர் தந்தை பெரியார் என்று சொன்னால் அதை சட்ட வடிவில் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதே மாதிரி பெரியாரையா போட்ட தீர்மானம், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுங்க. அன்றைக்கு அந்த சமூகம் அவரை பார்த்து எப்படியெல்லாம் பேசுச்சு, போயும் போயும் பொம்பளைங்களுக்கு போய் உரிமை கேட்கிறீங்களேன்னு சொல்லி இதற்கான நீண்ட நெடிய போராட்டம் நடைபெற்றது. அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய சட்ட பதவியை துறக்கும் போது சொல்றார், இந்த நாட்டு பெண்களுக்கு கல்வி உரிமை, விவாகரத்து உரிமை, சொத்து உரிமை கொடுங்க, இல்லைன்னா நான் இந்த பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்ன ஒரு தலைவர். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம், இட்லியோட பேசுறது, அம்மாவுடைய அண்ணாவோட பேசுறது, என்ன மாதிரி எல்லாம் நடந்தது. பதவி சண்டையை பத்தி பார்த்தோம். ஆனால் ஒரு தலைவர் இந்த பதவியை தூக்கி எறியும் பொழுது சொல்கின்றார், எனக்கு பின்னால் ஒரு தலைவர் இங்க வருவார், இதை செய்வார் என்று. இவருக்கு பின்னால் ஒரு தலைவர் வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். அந்த தலைவருடைய பெயர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். சொத்தில் சம உரிமை கொடுக்கப்பட்டது. இந்தியாவிற்கே நாம முப்பத்தி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்காட்டான தமிழ்நாடா இருக்குது. இன்றைக்கு நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கின்றேன். என்னிடத்தில் பெண்கள் வந்து கேட்பாங்க, ஏமா ஏதோ சொத்துல சம உரிமை சட்டம் போட்டாங்களாமே, எங்க ஊர்ல நிலம்லாம் இருக்கு, என் அண்ணனும் தம்பி எனக்கு கொடுக்கல, பத்து சவரம் பதினஞ்சு சவரம் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து முடிச்சுட்டாங்கம்மா, அவங்க எல்லாம் ஏக்கர் கணக்குல வந்து நிலம் வச்சிருக்காங்க, எனக்கும் ஆஹ் கேஸ் போட்டு ஜெயிச்சு கொடுங்கன்னு சொல்லி. இன்றைக்கு கலைஞர் இல்லை, ஆனால் கலைஞர்களுடைய சட்டம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் பெண்களுக்கான பாதுகாப்பு அதுதான். ஒரு ரெண்டு முக்கியமான செய்தியை சொல்றேன். வட இந்தியால நம்ம பிஜேபி ஆளக்கூடிய ஒரு அரசுல ஒரு வழக்கு வருது. என்னன்னா, ஒரு பெண் இன்னொரு ஆணை காதலிக்கிறாங்க, அப்புறம் திருமணம். ஆணும் பொண்ணை காதலிக்கதான் செய்வாங்க, இதை நம்ம பெரிய விஷயம் கேட்காதீங்க. அப்ப அந்த காதலிக்கும் போது அந்த பெண் என்ன ஆயிடுறாங்க, கர்ப்பம் ஆயிடுறாங்க. அந்த ஆணை வந்து திருமணம் பண்ணிக்க சொன்னா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு உயர் நீதிமன்றத்துல வருது. அந்த நீதிமன்றத்துல அந்த ஆண் என்ன பண்றாருன்னா ஒரு அபிடவிட் போடுறாரு, இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்னு. அதுக்கு என்ன திருமண காரணம் சொல்றாரு, அந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இது என்ன பழகும் போது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் தெரியலையா, கர்ப்பமாக்க வரைக்கும் உங்களுக்கு தெரியலையா? அதற்கு அந்த உயர் நீதிமன்றம் என்ன தெரியுமா தீர்ப்பு சொல்லுச்சு, உண்மையிலே இந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் தான் இருக்குதான்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, ஒரு அந்த அஸ்ட்ராலஜிக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கடிதத்தை அனுப்பி அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை சீல் பிரிக்காம கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு ஒரு மோசம். இதை நான் ஏன் இங்க பெண்கள் மத்தியில பதிய வைக்கிறேன்னு சொன்னா, இந்த புண்ணிய பூமியில ஒரு நிகழ்வுக்கு என்னன்னா, இந்த மாதிரி பெண்களுக்கு திருமணம் ஆகாத பெண்கள் யாருன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற பெண்களை யாரும் திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை இந்த சமூகம் புறக்கணித்தது. அந்த பெண்களுடைய நிலை அறிந்து நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன செஞ்சார்னா, அவருடைய ஆட்சி காலத்துல முதிர் கன்னிகள் திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து அந்த பெண்களுக்கு ஊக்க நிதியை கொடுத்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர்.
தாய் எட்டு அடி பாயும் என்று சொன்னால் குட்டி பதினாறு அடி பாயும் என்று வழக்கு சொல்லியிருக்கிறது. ஆனால் பதினாறு அடி அல்ல, முப்பத்தி ரெண்டு அடியை தூக்கி சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காரு நம்முடைய மாண்புமிகு முதல்வர். அவங்க போடுற பால் எல்லாம் சிக்ஸர் ஆகிட்டு இருக்காரு. எப்படிதான் அப்படி யோசிக்கிறாரு? ஆனா உண்மையில இந்த காரைக்குடியை சேர்ந்த எச் ராஜாவை பாராட்டணும். ஏன்னா அவர் தானே சொன்னாரு, கருணாநிதி அவர்களை விட மிக மோசமானவர், அதாவது டேஞ்சரானவர் ஸ்டாலின் என்று. அந்த நிலையத்தில் தான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்க எதை செய்தாலும் ஆயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையில் நாங்கள் கையெழுத்திட மாட்டோம் என்று துணிச்சலோடு சொல்லக்கூடிய முதல்வர் நம்முடைய முதல்வர். இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் போதாது. எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கெல்லாம் பாதுகாப்பா தான் இருக்கோம். ஆட்டுக்குட்டிக்கு எந்த கவலையும் தேவையில்லை. முதல்ல உங்க பிஜேபியில இருக்கிற உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்களான்னு பார்க்கலாம். உங்களுடைய மாநில பொறுப்பாளர்ல இருந்து கட்சியை விட்டு வெளியேறினவங்க வரைக்கும் அங்க பாதுகாப்பு இல்லாம தான் வெளியில வந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பி டீம்கள் வந்தாலும் சரி, எத்தனை நடிகர்களை நீங்கள் களத்தில் இறங்கினாலும் சரி, தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், அதை காலம் சொல்லும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க போறார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதனை சொல்லி, கடந்த பத்து ஆண்டுகளாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று பட்டி தொட்டிகள் எல்லாம் கருத்துக்களை பரப்புரை செய்தவர்கள் இந்த திராவிடர் கழக தோழர்கள் என்பதை மீண்டும் இங்கே பதிவு செய்து, நம்முடைய அரசை வழி நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர் தொண்ணூத்தி இரண்டு வயது இளைஞர் நம்முடைய ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் என்பதையும் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். நாங்கள் செல்லும் பாதையை தீர்மானிக்கும் இடம் பெரியார் திடல் என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்கள் எல்லாம் எங்கள் ஐயா ஆசிரியர் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் எப்பொழுதும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம். தமிழ்நாடு நிச்சயமாக மீண்டும் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று சொல்லி நம்முடைய முதல்வருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த கூட்டம் இந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெல்க திராவிடம். நன்றி, வணக்கம்.